bhakiyalakshmi serial இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்கியா வந்து செல்வியை மீண்டும் வேலைக்கு சேர்த்துக்குவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக்கு போடுங்க. இந்த செல்வி இருந்துக்கிட்டு அவன் பையனை கூப்பிட்டு கேட்குறான், ஏன்டா இப்படி பண்ண, என்ன இத்தனை நாளாக கட்டி காப்பாற்றின மரியாதையெல்லாம் என்னை கெடுத்துட்டியே, அவங்க அத்தனை பேரும் என் மேலே நல்ல மரியாதையை வச்சுருந்தாங்க, இன்றைக்கெல்லாம் அவங்க கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டுட்டாங்க, நான் நம்பிக்கை துரோகம் பண்ணுறேன், பணம் ஆசை பிடிச்சவனெல்லாம் கேட்குறாங்க, அதுக்கு எல்லாமே நீ தாண்டா காரணம், உன்னால் நான் வாழ்க்கையில் முன்னேறுவேன்னு நினச்சிட்டு இருந்தேனே, என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்குவேன்னு நினச்சேனே, இதுக்கு எல்லாத்தையும் நீ இது கெடுத்து வச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி அழுதுகிட்டு இருக்கிறா. பாக்கியாக்கா முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், அவங்க என்னை என்ன நினைப்பாங்கன்னு தெரியல, அவங்க எதுவுமே பேசலை, என்னால் பாக்கியாக்காவுக்கு அங்கே அத்தனை பேரை பாக்கியாக்காவை திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு செல்வி சொல்லிட்டு அழுவழுன்னு அழுதுட்டு உட்காந்துருக்குறான். உங்கள் அப்பந்தான் என்னை கெடுத்துட்டு போனான், உன்னால் என் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சேன், அதுவுமே இப்படி போயிடுச்சு, நான் செஞ்சதை நான் போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் செஞ்சிருப்பேனாட்டுருக்குது, அதனால தான் இப்போ இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கிறேன். எங்கள் பெற்றவங்க கடமைக்குன்னு ஏதோ பண்ணி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க, இவன் கட்டினவனும் விட்டுட்டு போயிட்டான், பெற்றவனும் இப்படி பண்ணிட்டேன், நான் இருக்கிறதே வேஸ்ட்டு, நான் செத்து போயிடுறேன்டா, நான் செத்து போயிட்டேனாச்சும் நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்கள்ல அப்படின்ட்டு பாக்கியா செல்வி அழுதுகிட்டே இருக்கான். அம்மா சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு. போடா, உன் மன்னிப்பு எங்கன்னடா போய் இது பண்ணுது, என் பாக்கியக்கா என்ன நினைக்கும்னு தெரியல, எதுவுமே பேசவே மாட்டேன்றுச்சு பாக்கியக்கா அப்படின்ட்டு செல்வி கதறி அழுகுறான். அடுத்தது பாக்கியா வீட்டை காட்டுறாங்க. எல்லாருமே சோகத்தில் உட்காந்துருக்குறாங்க. பாக்கியா வாசப்படியிலேயே சோகமாக உட்காந்துருக்காங்க. ஈஸ்வரி இருந்துக்கிட்டு அவங்க வீட்டுக்காரரை பார்த்துட்டு, நீங்கள் இது இத்தனை கஷ்டத்தையெல்லாம் அனுபவிக்கிறதுக்காக தான் நீங்கள் முன்னாடி போயிட்டீங்களா, நீங்கள் இருந்து நான் செத்துருந்தா பரவாயில்ல, இந்த கஷ்டத்தையெல்லாம் பார்க்காம நான் இருந்திருப்பேனே அப்படின்ட்டு ஈஸ்வரி அழுகுறான். அதுக்கு கோபி இருந்துட்டு, நீங்கள் என்னம்மா பண்ணீங்க, எல்லாமே இவ செஞ்ச தப்பு, நீங்கள் ஏம்மா அழுகுறீங்க, நீங்கள் கம்முன்னு இருங்க அப்படின்ட்டு அப்புறம் எல்லாருமே இனியாவை பார்த்துட்டு திட்டுறாங்க. எழில் இருந்துட்டு கம்முன்னு பேசாமல் இருங்க, இனியா நீ அழுக வேணாம், மேலே மாடிக்கு போ அப்படின்னு சொல்லி இனியாவை சொல்கிறான். சரின்ட்டு கிளம்புறப்ப செல் எடுக்க போனோடனே கோபி, இது என்ன எதுக்கு செல்லு அப்படின்னு கேட்குறப்ப, காலேஜ்லேருந்து ஏதாச்சும் அனுப்புனாங்கன்னா இந்த நம்பர் தான் கொடுத்துருக்கேன், அதனால் பார்க்குறதுக்கு வேணும், ஸ்பெஷல் கிளாஸை பற்றி ப்ராஜெக்ட் பற்றியெல்லாம் அனுப்புவாங்க அப்படின்னுட்டு. என்ன அந்த ஸ்பெஷல் கிளாஸ் நீ ஒன்றும் பேசாமல் மேலே போனால் போ அப்படின்னு கோபி திட்டுறாங்க. சரின்ட்டு கோபி திட்டிட்டு அவரும் செல்லை தூக்கிட்டு ரூமுக்கு போயிடுறாரு. எழில் இருந்துட்டு இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கான், நீ இந்த வயசில் வர வேண்டியது தான் எல்லாமே, அதெல்லாம் தப்புன்னு சொல்ல கிடையாது. அதை மீறி தான் நம்ம படிப்பு மட்டும்தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம படிக்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது இவங்கெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. அடுத்தது எழில் இருந்துட்டு, நீ செல்வி அக்கா பையனை லவ் பண்ணுறது தப்பு கிடையாது அப்படின்னு பேச்சு ஆரம்பித்தானே செழியனுக்கு கோவம் வருது. என்னடா நான் அவளை லவ் பண்ணுறதே தப்பு, அதை விட செல்வி அக்காவோட பையனை லவ் பண்ணுறது அதை விட மிக தப்பு அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். நீ என்னடா அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் நல்ல விதமாக பண்ணு, இல்லாட்டி பண்ணாமல் பேசாமல் இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அவனும் போயிடுறான். ஈஸ்வரியும் என்னமோ பண்ணுங்க அப்படின்ட்டு மேலே போயிடுறாங்க. எழில் இருந்துட்டு இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறான், நீ வா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போகிறான். இதெல்லாம் பார்த்துட்டு பாக்கியா எதுவுமே பேசாமல் அமைதியாக வெளியிலேயே உட்காந்துருக்குறாங்க. செல்வி வர்றா. இனியா இருந்துட்டு வந்து அவங்க அம்மாட்ட பாக்கியாட்ட உட்காந்துட்டு, அம்மா பேசுமா, ஏதாச்சும் திட்டுமா, ஏதாவது ஒன்று பண்ணுமா, நீ எதுவுமே பேசாமல் இருந்தீன்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குதுன்ட்டு இனியா காலை பிடிச்சிட்டு அழுகிறா. நீ கம்முன்னு பேசாமல் இரு அப்படிங்கிறப்ப ஒவ்வொன்றா சொல்கிறாம்மா, நான் செஞ்சது தப்பு தாம்மா, என்னால் ரொம்ப நீ கஷ்டப்படுற, எது நான் எந்த தப்பு செஞ்சாலும் எல்லாருமே உன்னை தான் திட்டுறாங்க, அது எனக்கு புரியுதுமா, இருந்தாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அவன் ஆகாஷ் புக்கு படிக்கிறதுக்கு கேட்டாம்மா, அதனால தான் என் ஃப்ரெண்டோட அண்ணங்கிட்ட இருந்துச்சு வாங்கி கொடுக்குறக்காக தாம்மா ரெஸ்டாரண்ட்டுக்கு உன்ட்ட போய் சொல்லிட்டு போனேன், அதை நான் செஞ்சது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிக்க அப்படின்ட்டு காலை பிடிச்சிட்டு கெஞ்சறான். நீ எதுவும் பேசாத இனியா அப்படிங்கிறப்ப, அம்மா நான் சொல்கிறது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு ஒவ்வொன்றா சொல்கிறான். எனக்கு வந்து முதல்ல ஜஸ்ட் ஃப்ரெண்டாக தாம்மா பழகினேன், அவன் எனக்கு நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்கான், எடுத்திருக்கான், எல்லாமே நல்ல விதமாக என்னை பார்த்துக்கிட்டான். எனக்கு அதுக்கு அவன் வந்து சொல்லுவான், உங்கள் அம்மா தான் என்னை படிக்க வச்சிச்சு, இதெல்லாம் செய்கிறது தப்பு அப்படின்னு எல்லாம் சொன்னாம்மா, நான் தாம்மா அவனை லவ் பண்ணுறேன்னு முத முதல்ல சொன்னேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறப்ப பாக்கியம் முறைச்சி பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. இனியா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடித்தோனையா அப்புறம் பாக்கியம் இருந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் ஆண்டி உன்னால் மாதத்துல 2 பிரச்சனை வருது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, சரி இது பண்ணுவியா அது பண்ணுவியான்ட்டு எல்லாத்தையும் நான் பொறுத்து பொறுத்து போக, நீ உனக்கு எதை செஞ்சாலும் அதை ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இழுத்து விட்டுற, நான் இவங்ககிட்ட எத்தனை பேச்சு வாங்கிட்டுருக்கிற அப்படின்னா, நீ படிக்கிறத விட்டுட்டு உனக்கு லவ் தான் ஒன்று இதா, என்ன நீ லவ் பண்ணுற வயசா அப்படின்ட்டு திட்டிட்டு, போடி நீ என் கண்ணு முன்னாடி நிற்காத, போய் தூங்குனா தூங்கு, இல்லாட்டி ஏதாச்சும் எழுதுறது இருந்தால் எழுது, ஏதோ ஒன்று பண்ணு, ஆனால் என் கண்ணு முன்னாடி நிற்காத, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக சொல்லிடுறான். பாக்கியா இருந்துட்டு போய் டீ வைக்கலான்ட்டு போகிறப்ப செல்வி ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணுறத பார்த்துட்டு அட்டன் பண்ணாமல் கட் பண்ணி விட்டுட்டு செல்லை சைலண்டில் போட்டுட்டு டீ வச்சு குடிக்கிறாங்க. இப்போ செல்வி வந்துட்டு அழுகு அழுகுன்னு அழுகுறான். என் அக்கா தயவு செஞ்சு ஃபோன் எடுக்கா, எடுத்து தயவு செஞ்சு பேசுக்கா, எனக்கு ஒன்றும் மனசே சரியில்லை, எடுக்கா எடுக்கான்ட்டு 4-5 டைம் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பாக்கியா எடுக்கவே இல்லை. டீயை குடிச்சிட்டு உட்காந்துருக்கப்ப எழில் வரா. எழில் அம்மா அப்படின்னு கூப்பிட்டானே என்னென்னு பார்த்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு, அவள் வயசில் வர இதுதாம்மா, அவளை பார்த்துக்கலாம், கம்முன்னு ரிலாக்ஸ் ஆயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
சரின்ட்டு, டேய் நான் என் இனியா வயசில் நான்லாம் செழியனை பெற்றுட்டேன்டா. எனக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுனே தெரியலடா. அவள் எழின்னு.